அமெரிக்காவில் அம்பானியாக வாழும் நடிகராயிவர். இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். 100 கோடிக்கு மேல் செலவழித்து மகனின் திருமணத்தை ஜப்பானில் பிரம்மாண்டமாக நடத்திய நடிகர் தான் நெப்போலியன் ஆவார். இவருடைய சொத்து மதிப்பு விவரங்கள் சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவால் தமிழ் சினிமாவில் நாயகனாக அறிமுகமானவர் தான் நடிகர் நெப்போலியன் ஆவார். புதுநெல்லு புதுநாத்து என்ற படத்தின் மூலம்தான் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். சினிமாவில் இருந்து காலப்பகுதியில் கதாநாயகனோ மட்டுமல்லாமல் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்திருப்பார் இவர். அது மட்டுமன்றி குறிப்பாக ரஜினிகாந்துக்கு வில்லனாக அவர் நடித்த எஜமான் திரைப்படம் நெப்போலியனுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாகவும் அமைந்ததாம். அப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் எட்டுப்பட்டி ராசா, சீவலப்பேரி பாண்டி போன்ற படங்களில் கிராமத்து நாயகனாகவும் நடித்திருந்தார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் அவருடைய மகன் திருமணத்தை ஜப்பானில் மிக விமர்சையாக நடத்தி வந்தாராம். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அவருடைய 61வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ள வேளையில் நெப்போலியன் சொத்து மதிப்பு விவரங்கள் சமூக வலைதளங்களில் வெளிவருகின்றன. அந்த வகையில்தான் மகனின் திருமண செலவு மாத்திரம் 150 கோடி இருக்கும் என தகவல் தெரிவிக்கின்றன. அத்துடன் அமெரிக்காவில் ராஜ வாழ்க்கை வாழும் நெப்போலியனிடம் 1000 கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறதாம். நெப்போலியன் வீட்டில் டெஸ்டா, பென்ஸ், டொயோட்டா உள்ளிட்ட 4 சொகுசு கார்கள் உள்ளன. இதில் இரு மகன்களுக்கு தனித்தனி கார் மற்றும் தன் சொந்த உபயோகத்திற்காக ஒரு காரையும் வைத்திருக்கிறாராம் நெப்போலியன். குடும்பத்துடன் அவுட்டிங் செல்ல தனி வேன் ஒன்றையும் வைத்திருக்கிறார். அதில் தன் மகனுக்காக லிப்ஸ் வசதியும் செய்து வைத்துள்ளாராம். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகியும் வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.